அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். ஆனால் கடந்த ஓராண்டுகளாக சீமான் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளராகத்தான் அவர் வந்து நடந்து கொண்டார். அதாவது விஜய் அவர்களுடைய கட்சியினுடைய எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அது சீமான் கிட்ட தான் கேட்கப்படும். அதற்கு சீமான் என்னமோ சீமான் வந்து விஜய் அவர்களோட பக்கத்தில் உட்கார்ந்து டெய்லி நைட்டு ஒரு மணி நேரம் பேசிட்டு தான் போவாரு அப்படின்ற தோணியில அவர் வந்து எல்லாவற்றுக்கும் பதில் சொல்வார். என் தம்பி விஜய், என் தம்பி விஜய், என் தம்பி விஜய் வருவான், நாங்கள் ஆட்சி அமைப்போம், 2026 என்பது எங்களுடைய இலக்கு. இப்படி தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் அப்படி மாறி இருந்த சீமானுக்கு இதை பார்த்த நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிமார்கள், அதாவது மூளையில்லா முட்டாள் ஆமை குஞ்சுகள், ஓ விஜய் அவர்கள் கட்சி அமைப்பதே அண்ணனை ஆட்சியில் அமைப்பது, அதாவது தமிழகத்தினுடைய ஆட்சியில் முதல்வராக அண்ணன் சீமானை வந்து உட்கார வைக்கதான் விஜய் அவர்கள் வருகிறார் அப்படி என்பது போல ஒரு கற்பனையில ரொம்ப புகழ்ந்து அப்படியே சிலாகித்து பேசியிருப்பார்கள். ஆனா நடந்த சம்பவமே வேற. அதாவது பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதைக்கு சொந்தக்காரன், எங்களையெல்லாம் இப்ப இன்றைக்கு சிந்தித்து பேச வைத்திருக்கிற மிகப்பெரிய எங்களுடைய ஆசான், எங்களுடைய பாட்டன் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளான நேற்று என்ன பண்ணியிருக்காருன்னா, விஜய் அவர்கள் அவர் நினைத்திருந்தால் மாலைய சென்னையில இருக்கிற தந்தை பெரியாருடைய திருவுருவச் சிலைக்கு எங்க வேணாலும் மாலை போட்டிருக்கலாம். அப்படி இல்லை என்றால் வழக்கம் போல அவருடைய கட்சி அலுவலகத்தில் அவருடைய கட்சி கொடியை ஏற்றியது போல அவர் வந்து புகைப்படத்தை வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கலாம். ஆனால் நானும் தந்தை பெரியாரின் பேரன் தான், எனக்கும் சுயமரியாதை இருக்கிறது, எனக்கும் பகுத்தறிவு இருக்கிறது, எனக்கும் சமூக நீதியின் மேல் பற்று இருக்கிறது, நானும் சமூக நீதிக்காரன் தான் அப்படி என்பதை நிரூபிக்கும் விதமாக விஜய் அவர்கள் நேரடியாக பெரியார் திடலுக்கே வந்து விட்டார். தந்தை பெரியாரின் நினைவிடத்திற்கே வந்து தந்தை பெரியாருக்கு மலர் தூவி மாலை வைத்து மரியாதை செலுத்திவிட்டு சென்று, இது என்ன ஆகி போச்சுன்னா, அங்க வைத்த அந்த பெரியார் சிலைக்கு போட்ட அந்த மாலை என்பது சீமானுக்கு வைக்கப்பட்ட மலர் வளையமாகவே இந்த தம்பிமார்கள்லாம் கதற ஆரம்பிச்சுட்டாங்க. டேய், அவர் பெரியாருக்கு தாண்டா போய் மாலை போட்டாரு, அவர் அவருடைய பாட்டனுக்கு போய் மரியாதை நிமித்தமாக மாலையை போட்டு வணங்கிட்டு நீங்கள் சொன்ன பாதையில் நான் பயணிக்க போகிறேன், எங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் அப்படி என்று அவர் வாங்கிட்டு வராரு. ஆனா இந்த நாம் தமிழர் குஞ்சுகள் எல்லாம் என்ன பண்ணிட்டானா, சீமானுக்கு மலர் வளையம் வைத்து விட்டு வந்தது போல ரொம்ப பதறி போய் கதற ஆரம்பிச்சுட்டானுங்க. ஆக்சுவலா என்னன்னா, சுண்ணாம்பு வைக்கப்பட்டது சீமானுக்கு, மாலை போடப்பட்டது தந்தை பெரியாருக்கு, புகழஞ்சலி செலுத்தப்பட்டது தந்தை பெரியாருக்கு, ஆனால் சுண்ணாம்பு தடவப்பட்டது சீமானுக்கு. ஆனால் எரிச்சல் எங்க வருதுன்னா இந்த நாம் தமிழர் ஆமை குஞ்சுகளுக்கு. கத்தி கதறி இணையத்துல வந்து விஜய் அவர்களை வந்து வழக்கம் போல இந்த திராவிட இனத்தை எப்படி கொச்சைப்படுத்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன பண்றது, வச்ச சுண்ணாம்பு கொஞ்சமா நஞ்சமா ஒரு டப்பா சுண்ணாம்புல தடவிட்டாப்ல எரிச்சல்ல பொங்கி தொங்கிட்டானுங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த சீமான் பேசி வந்த இந்த பேச்செல்லாம் இப்ப என்ன ஆகும்?
என் தம்பி என் தம்பி என்று மூச்சுக்கு 300 தடவை வந்து சீமான் சொன்னது எல்லாமே கற்பனை, கதை அப்படி என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. விஜய் அவர்களும் எத்தனை நாளைக்கு தான் பொறுத்துட்டு இருப்பாரு? அதாவது என்னுடைய மகனாக இருந்தாலும் அவன் படித்து ஒரு பெரிய ஆளாகி ஒரு உயர் பதவியில் இருக்கும் போது பொது வெளியில் பேசும்போது மரியாதை கொடுத்து பேச வேண்டும். இதுதான் தமிழர் பண்பாடு. ஆனா அந்த சீமானுக்கு இந்த நாகரிகமே தெரியாது. விஜய் அவர்கள் வந்து தமிழகத்தில் கிட்டத்தட்ட பல பேர் நெஞ்சங்களில் குடியிருக்கக்கூடிய பல லட்சம் ரசிகர்கள் மத்தியில் பேரும் புகழும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு மனிதர். ஆனா விஜயை வந்து தான் அதாவது போன போக்குல அவன் இவன் தம்பி அப்படின்னு பேசுற பேச்சு விஜய் அவர்களும் எத்தனை நாளைக்கு தான் பொறுத்துக்குவாரு? இருடா வரேன், இரு இரு பொறு பொறு கொஞ்ச நாள் பொறு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்துட்டு அதற்கும் தந்தை பெரியார் தான் தேவைப்பட்டிருக்கிறார். விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை கிட்டத்தட்ட பாதி வெளிப்படுத்திட்டார். நான் சங்கிகளோடு கைகோர்க்க மாட்டேன், இந்த ஆமை குஞ்சுகளுக்கு எப்போதும் துணை போக மாட்டேன், நான் பகுத்தறிவோடு தான் இருக்கிறேன், சுயமரியாதையோடு இருக்கிறேன். என்னுடைய பாட்டன் யார் என்று கேட்டால் அது சமூக நீதிக்கு சொந்தக்காரன் தந்தை பெரியார் அப்படி என்று ஒரு டப்பா சுண்ணாம்பை வாங்கிக்கணும், ஒரு மாலையை வாங்கிட்டு நேரா பெரியார் திடலுக்கு போய் தந்தை பெரியார் அவர்களுக்கு மாலையை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தி விட்டு அந்த ஒரு டப்பா சுண்ணாம்பை சீமானுக்கு தடவியாச்சு. இவனுங்க பொச்சில எறிறானுங்க, எரிஞ்சு தள்ளுறானுங்க. இவனுங்க தான் வழக்கமாவே எப்படி ஆபாசமாக எழுதக்கூடியவர்கள்னு இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஆனா இந்த சுண்ணாம்பு வச்ச உடனே அவங்களால தாங்கிக்க முடியல. அதனால விஜய் அவர்கள் வருவது, அதாவது விஜய் அவர்களுடைய அரசியல் ஏன், இந்த அரசியல் எடுப்பு எதற்காக அப்படி என்பது இப்போது கிட்டத்தட்ட நமக்கு தெளிவாக இருக்கிறது. அதாவது ஒரு முறை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி கட்டில் இருக்கிறார், எதிர்கட்சி வரிசையில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அப்போது முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களிடத்தில் போய் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக ஆட்சிக்கு வர முடியவில்லையே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறது, இது குறித்து உங்களுடைய கருத்து அப்படின்னு கேட்கும்போது தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்ன வார்த்தை, திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு சேவை செய்ய முடியவில்லை, மக்களுக்கான பணிகளை செய்ய முடியவில்லை அப்படி என்று ஒரு சின்ன மன வருத்தம் இருந்தாலும், ஆனால் எனக்குள் ஒரு சந்தோஷம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை விட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்தாலும் அது திராவிடருடைய ஆட்சி. ஆக தமிழ்நாட்டில் இன்னொருவர் வந்து புகுந்து விட முடியாது. இங்கு திராவிடத்தை நேசிக்கிற, திராவிடத்தை முன்னெடுக்கிற அந்த ஆட்சி தான் நடக்க வேண்டும். அது நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் ஆட்சி கட்டலில் வரும். அப்போது மக்களுக்கான சேவைகளை நாங்கள் செய்வோம்னு சொன்னார். இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இது திராவிட பூமி, தந்தை பெரியாரின் பூமி, இது சமூக நீதிக்கான பூமி. இங்கு திராவிடம் தான் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படி என்பதில் அவர் வந்து அப்பவே ரொம்ப தெள்ள தெளிவாக இருந்திருக்கிறார். ஆக விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வர்றதுக்குள்ளவே அவர் அப்படி வராரு, இப்படி வராரு, இதை பண்ண போறாரு அப்படின்ட்டு பல கருத்துக்கள் இருந்த போது இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தி நானும் திராவிட ஆட்சியின் வழியில் தான் வருகிறேன் அப்படி என்று சமூக நீதியின் கொள்கை கோட்பாட்டோடு தான் நான் வரப்போகிறேன் அப்படின்னு பட்டவர்த்தமா உடைச்சிட்டார். இப்போ அதாவது எழக்கூடிய கேள்வி என்னன்னா, இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைமை இருக்கிறது, ஒரு கட்டமைப்பு இருக்கிறது, மிக தெளிவான ஆட்சி நடக்கிறது, ரொம்ப திடகாத்திரமான ஒரு கட்டமைப்போடு திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இது இப்படியே தொடருமா என்றால் காலத்தின் கட்டாயம் இங்கேயே ஒரு நாள் ஒரு சின்ன பிரச்சனை வரத்தான் செய்யும். ஏன்னா இந்த ஆரிய கூட்டம், இந்த சங்கிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சுக்குநூறாக உடைத்து விட்டார்கள். இபிஎஸ் ஒரு அணி, ஓபிஎஸ் ஒரு அணி, டிடிவி ஒரு அணி, இன்னும் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஆளுக்கு ஒரு அணியாக பிரித்து அது என்னவோ தொழிற்சங்கம் போல மாறிடுச்சு. இன்றைக்கு பாஜக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழித்து விட்டு அந்த இடத்திற்கு நாம் வந்துவிட வேண்டும். அடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாகவோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இணையான கட்சியாகவோ பாஜக தான் இருக்க வேண்டும் அப்படி என்கிற ஒரு பயங்கரமான உள்ளடி வேலையை செய்து கொண்டிருப்பது எல்லாருக்கும் தெரியும். இந்த காலகட்டத்தில் தான் விஜய் சரியான முடிவெடுத்து உள்ளே வந்திருக்கிறார். திராவிடத்திற்கான செல்வாக்கு, திராவிடத்திற்கான வாக்கு அப்படியே தான் இருக்கிறது. அதில் சில பேர் வந்து சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சரியான தலைமை இல்லை, உடைக்கப்படுகிறது, நசுக்கப்படுகிறது சங்கி கூட்டத்தால். அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் அந்த இடத்தை வந்து நிரப்பிவிட்டால் இந்த சங்கி கூட்டம் மீண்டும் உள்ளே வர முடியாது. ஆக தமிழக வெற்றி கழகம் என்பது திராவிடத்தின்பால் தந்தை பெரியாரின் பெயரை சொல்லி அண்ணாவின் பெயரை சொல்லி உள்ளே வருவதில் எங்களுக்கும் மகிழ்ச்சி தான், வாழ்த்துக்கள். ஆனா சீமானும் சீமானின் ஆமை குஞ்சுகளும் ஏன் கதறாங்கன்னா, என்னடா இது, நம்முடைய முதலாளி பாஜக உள்ள வர்றதுக்காக நம்ம எத்தனையோ வேலைகளை செய்தோம், ராஜதந்திரங்கள் எல்லாம் செய்தோம், அது எல்லாமே வீணாக போய்விட்டதே அப்படின்னு இப்போ முக்காடு போட்டுக்கொண்டு உட்கார்ந்து யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீமான் அவர்களே, குடிகார சீமான் அவர்களே, நீங்க வேணா மறந்துட்டு இருக்கலாம். ஏன்னா குடிச்சிட்டு குடி போயவர்களை என்ன பேசுறோம்னு தெரியாம நீங்க பேசின வார்த்தையே உங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் போய்விடலாம். ஆனால் கேட்கிறவன் காது ஒண்ணு ஊனம் இல்லைல்ல, கேக்குது இல்ல. நீ வரலாறை மறந்தாலும் நீ பேசின பேச்சு அப்படியே இருக்கு, அது வரலாறாகவே பதிவு செய்யப்படுகிறது. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் எப்படி மறுப்பார், அதை வந்து மறந்து விடுவார்கள் என்று நீ நினைத்தாய் அப்படி என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய சந்தேகம். ரஜினி கமல் அவர்களுடைய அரசியல் வருகை குறித்து கேட்கும்போது, சினிமா துறையிலிருந்து யார் வந்தாலும் அடித்து ஓட விடுவேன் அப்படின்னு சொன்னவதான் இந்த குடிகார பையன் சீமா. அப்போ விஜய் வந்தாலும் இதுதானா அப்படின்னு கேட்கும்போது, விஜயே வந்தாலும் அடித்து ஓட விட்டுருவோம் சினிமா துறையிலிருந்து அப்படின்னு சொன்ன இந்த சீமா என்ன நினப்புல, என்ன மிதப்புல, என்ன போதையில தெரியாம என் தம்பி என் தம்பின்னு சொன்னையோ தெரியாது. ஆனா இதற்கெல்லாம் காத்து கொண்டிருந்த விஜய் சுண்ணாம்பை சூப்பரா தடவிட்டாரு. ஆக சீமானுடைய கதவு மூடப்பட்டது. அது எந்த கதவுன்னு உங்களுக்கு தெரியும். அது கொஞ்ச நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்குள்ள விஜய் அவர்கள் தமிழ் தேசியத்தை வந்து ஏமாற்றி விட்டார். டேய், தமிழ் தேசியம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்படி என்றால் பொருளே தெரியாத தமிழ் தேசியம் என்கிற ஒரு வார்த்தையை மட்டும் வைத்துக் கொண்டு பேசி வருகிற கூட்டம் தான் இந்த ஆமை குஞ்சு முட்டாள் கூட்டம். ஆக தமிழ் தேசியம்னா என்னன்னு ஒரு தடவை கேட்டு அதுக்கு பதில் சொல்ல தெரியாம தெரிச்சு ஒன்னதான் இந்த ஆமை குஞ்சு கூட்டம். ஆக தமிழ் தேசியம்னா என்னன்னு போய் படிங்க முதல்ல. பிறகு தலைவர் பிரபாகரனுக்கே முன்னோடி தந்தை பெரியார் தான் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? வரலாறை போய் படியுங்கள். வரலாறை நீ ஒருபோதும் மூடி மறைக்க முடியாது. வரலாறு வரலாறு தான். புராணத்துல நீ என்ன வேணாலும் கதை கட்டலாம், திருவிளையாடல என்ன வேணாலும் நீ விளையாடலாம், ராமாயணத்துல என்ன வேணாலும் கதை சொல்லலாம், மகாபாரதத்துல நீ எப்படி வேணாலும் கோத்துக்கலாம், சேர்த்துக்கலாம், அவுத்து விட்டுக்கலாம். ஆனால் வரலாறு, ஒரு மனிதன் வாழ்ந்தான், செய்தான், செத்தான் அப்படி என்பதுதான் வரலாறு. அது எப்போதும் ஒருபோதும் மாறாது. அதை எவனாலும் மாற்றியோ திருத்தியோ எழுத முடியாது. அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியம் என்ற ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு எத்தனை பேர் தாலியடா இருப்பீங்க? எத்தனை பேரு அந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட எத்தனை பேர் வெளியில போயிட்டு தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய வந்து வயது, இளமை எல்லாத்தையும் தொலைச்சிட்டு இன்னைக்கு அவன் விடுற சாபம், இன்னைக்கு நீங்க ஒவ்வொரு படியா கீழே இறங்கிட்டு இருக்கீங்க. தமிழ் தேசியத்தை நம்ம வந்து ஏமாத்திட்டோம், அப்படியே மாடிஃபிகேஷன் பண்ணி பேசி மேல வந்துட்டோம், 8% வாங்கிட்டோம் அப்படின்ற மிதப்புல இருமாப்புல ரொம்ப நாள்லாம் இருக்க முடியாது ராஜா. 2026 உங்கள் வாக்குகள் மொத்தமாக உடைக்கப்படும். அது வந்து விஜய் அவர்களிடத்தில் போய் சேரும். ஆக மொத்தம் சீமானுக்கான ஒட்டுமொத்த ஓட்டைகளும் மூடப்படும். தம்பிகளுக்கு வழக்கம் போல இந்த ஆமை குஞ்சுகள் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கதற வேண்டியதானே தவிர உங்களால் வேற ஒரு துரும்பு கூட கிள்ளி போட முடியாது. ஏனென்றால் நீங்கள் செய்திருப்பது ஈழத் தமிழர்களுக்கான துரோகம், தலைவர் பிரபாகரனுக்கு செய்திருக்கிற துரோகம். திரள் நிதியில் வயிறு வளர்த்த உங்களுக்கு இன்னொருவரை பார்த்து கேள்வி கேட்க உங்களுக்கு என்னடா, அதாவது என்ன இருக்கு உங்களுக்கு? வேற ஏதாவது வார்த்தையை போட்டு கேட்கலான்னு பார்த்தாலும் நம்முடைய நேயர்களுடைய பார்வை அந்த நாகரிகம் கருதி நான் வந்து அந்த வார்த்தைகளை தவிர்க்கிறேன். மற்றபடி விஜய் அவர்கள் மிகச் சரியாக சுண்ணாம்பை தடவிட்டாரு. இவனுங்க தமிழ் தேசியம்னு திருப்பி கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இவனுங்க இங்க கூவிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல பொய்யால திருச்சியில மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை முழு தொகுப்பாக நம்ம என்ன கேள்வி கேட்டோம், இதையெல்லாம் தாண்டி அதுக்குள்ளவே பயணித்த திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் பிரபு அவர்களும் அவரோடு கூட கிட்டத்தட்ட ஒரு 30 பொறுப்பாளர்களும் சேர்ந்து பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். அதை ஒரு டப்பா சுண்ணாம்போட இந்த ஆமை குஞ்சுகளுக்கும் சீமானுக்கும் அடுத்த காணொலியில் நான் வந்து தடவுவேன் அப்படி என்பதை உங்களுக்கு உறுதியளித்து, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.